எத்தனை பேர் மட்டும் அங்கே பாதிக்கப்பட்டவங்க? எனக்கு கொஞ்சம் அந்த லிஸ்ட்டு வேணும்.
எதுவும் பேசிக்காத. எனக்கு எனக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது.
அங்கே எத்தனை குடிசை வீடு பாதிக்கப்பட்டிருக்கு?
அவங்க சொல்லிட்டு
அது அவங்களுக்கு மட்டும் தான் நான் எழுதினேன். கண்ணியத்தில் வேறு யாருக்கும் எழுதல.
அவங்களுக்கு வேறு யாரும் இல்லைங்களா? அவங்களுக்கு மட்டும்தான் எழுதுனீங்க. ஆனால் அவங்களுக்கு அவங்க அமௌண்ட் வரல.
ஆமாம்.
மற்றவங்க யாருமே இல்லை, ஒருத்தர் கூட அங்கே பாதிக்கப்படல.
இல்லை, நீ நீ தாலுகா ஆஃபீஸ்லேயே கேட்கலாமே.
இல்லை மேடம், நான் உங்களை கேட்குறேன், நீங்கள் இதுக்கு பதில் சொல்லுங்கள். ஒருத்தர் கூட அதில் வந்து பாதிக்கப்படல.
அதுக்கப்புறம்
குடிசை வீடு அவங்க ஒரு வீடு மட்டும்தான் இருக்குங்களா? நான் இப்போ கலெக்டர் சந்திக்கிறதுக்காக போகிறேன். நான் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா நான் பேசுவேன், அதுக்காக கேட்குறேன்.
உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தா
ஆல்ரெடி நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் இருங்க. ஆல்ரெடி என்ன சொல்லியிருந்தீங்க, என்கிட்ட வந்து நிறைய டாக்குமெண்ட் காட்டிங்க, இவங்க எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்கப்பா, இதெல்லாம் லிஸ்ட்டு எடுத்துட்டேன்னு காட்டுனீங்க. இப்போ என்ன சொல்கிறீங்கன்னா ஒருத்தர் மட்டும்தான் பாதிக்கப்பட்டாங்க, நான் கொடுத்துட்டேன்.
பாதிக்கப்படாத
லிஸ்ட்டு அனுப்புனீங்களா?
டெலீட்லாம் பண்ணக்கூடாது மேடம்.
நாங்கள் எப்படி நம்புறது நீங்கள் லிஸ்ட்டு அனுப்புனீங்கன்றது?
நீங்கள் போட்டால் நீங்கள் அதிகாரி,
நம்மன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீங்கள் தாலுகா ஆஃபீஸில் கேளுங்க.
இல்லை மேடம், பா இப்போ அவங்களுக்கு ஃபண்டு வரல, நான் மேல்முறையீடு போகணும், நான் கலெக்டர்கிட்ட பேச போகிறேன், நான் வந்து தாசில்தார்கிட்ட பேச போகிறேன். நான் நீங்கள் அனுப்புனீங்களா அனுப்பலையா? ஏன்னா நான் வந்து பாதிக்க அனுப்பிட்டீங்க.
அனுப்பிட்டேன் அனுப்பிட்டேன் அனுப்பிட்டேன்ப்பா, அனுப்பிட்டேன்.
இப்போ தான் சொன்னீங்க பாதிக்க அவங்க மட்டும்தான், வேறு யாருமே இல்லை அப்படின்றீங்க.
இப்போ நீங்கள் உங்கள் மாமியார் ஃபேமிலி கேளுங்க.
நீங்கள் அனுப்பணும்னு சொல்கிறீங்க. மொத்தம் பாதிக்கப்பட்டவங்களோட லிஸ்ட்டு கொடுங்க, வேறு எதுவும் தேவையில்ல. பாதிக்கப்பட்டவங்களோட லிஸ்ட்டு கொடுங்க. யார் யாருக்கு ஃபண்டு வந்துதா வரலையான்னு நான் செக் பண்ணியிருக்கேன்.
எப்பா பாதிக்கப்பட்ட கண்ணியத்தில் அந்த ஒன்று தான்ப்பா எழுதணும்.
நீங்கள் அனுப்புனீங்கல்ல,
அந்த ஒன்று தான் எழுதணும்.
அந்த ஒன்று தான், வேறு யாரும் இல்லை.
வீடுங்க தான், அதாவது பயிர் சேதத்துக்கு தான் நிறைய கொடுத்துருக்கோம்.
ம் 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 ஏன் வரல? ஏன் ஃபண்டு வரல?
பயிர் சேதம் தான்.
ஏன் அமௌண்ட் வரல?
ஏன் வரலன்னு என்ன கேட்டால் ஃபண்டு இல்லாமல் இருக்கலாம்.
ம் நீங்கள் அனுப்புனதுக்கான ஆதாரத்தை கொடுங்க எங்களுக்கு.
ஆதாரம் என்னப்பா எங்களுக்கு கொடுக்குறாங்க? நாங்கள் எழுதி எடுத்துன்னு போயிட்டு ஒப்படைச்சிடுறோம்.
என்ன மேடம் அப்படிலாம் இல்லை மேடம், நீங்கள் ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருப்பீங்களா, பாதிக்கப்பட்டவங்க இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருப்பீங்களே, அது எங்களுக்கு டாக்குமெண்ட்டாச்சும் காட்டுங்க, ஜஸ்ட்டு காட்டுங்க.
ஆ இது வரைக்கும் நாங்கள் அந்த மாதிரி லிஸ்ட்டுலாம் கை கையில் கையிருப்புலாம் நாங்கள் எதுவும் வச்சுக்கிறது இல்லை.
எல்லா வீ எல்லா ஊர்லேயும் இருக்குது, எல்லா வில்லேஜ்லேயும் இருக்குது, எல்லா வில்லேஜ்லேயும் இருக்குது மேடம்.
கை எந்த வில்லேஜில் இருக்குது? ம்
நீங்கள் வந்து சமாளிக்கிறதுக்காக சொல்லாதீங்க.
என்ன சமாளிக்கிறோம்பா?
இப்போது பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் வந்து வீடு அரசு தொகுப்பு வீடு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க, புரியுதுங்களா? இப்போது பெஞ்சல் புயலால் நீங்கள் லிஸ்ட்டு விட்டதால் எங்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்புகள் இருக்குன்னு பாருங்கள். ஏங்க பாதிக்கப்பட்டவங்கள பார்க்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கள்?
நான் பார்க்கலன்னு உங்களுக்கு தெரியுமாப்பா?
முதல் நீங்கள் வில்லேஜில் இருந்தால் தானே பார்க்க முடியும் உங்களால்.
இல்லை, நான் பார்க்கலன்னு உங்களுக்கு தெரியுமா?
நீங்கள் வில்லேஜில் இருந்தால் தானே மேடம் பார்க்க முடியும்.
இல்லை, நான் பார்க்கல.
உங்களுக்கு வீடு எங்கே? இங்கே தான் குவார்ட்டர்ஸில் தான் இருக்கீங்களா? கொல்லிங்கோணம் இந்த இங்கே தான் இருக்கீங்களா?
இல்லை இல்லை, வீடு ஏன் இங்கே? ஏன் ஒரு ஒரு விஏஓ அதாவது வேலை செய்கிற ஊர்லேயே தான் ஸ்டே பண்ணியிருக்காங்களா?
நீ நீ ஒவ்வொரு விஓ விட்டுருங்க.
ம்
ரூல் என்னன்னா வந்து அந்த பிளாக்குள்ள அந்த இடத்துல தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நைட்டு ரெண்டு மணிக்கு மழை வருது, அவங்க எப்படி போய் நீங்கள் பாதிக்கப்பட்டவங்களை எப்படி போய் பார்ப்பீங்க?
ரெண்டு மணிக்கு மழை வந்தால் ரெண்டு மணிக்கே போயிடணுமா?
ஒரு மணிக்கு வருது, அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல இருக்கீங்க, வந்து நீங்கள் தான் போய் பார்க்கணும், உங்களுடைய பொறுப்பு தான்.
சரி, நான் பார்க்கலன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
நீங்கள் பார்க்கல, நீங்கள் ஊர்லேயே இல்லை, நீங்கள் எங்கே போய் விசிட் பண்ணீங்க?
இல்லை, நான் பார்க்கலன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இது எங்கெங்க யார் யாரை நான் வீட்டை வந்து பார்த்தேன்னு நான் காட்டுறவா?
பாதிக்கப்பட்டவங்க லிஸ்ட்டை அனுப்பியிருக்கீங்களே,
நான் பார்த்த வீட்டெல்லாம் என் கூட வா.
நீங்கள் லிஸ்ட்டு கொடுங்க. நீங்கள் அது எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு லிஸ்ட்டு கொடுங்க. பாதிக்கப்பட்டவங்க லிஸ்ட்டு அனுப்புனீங்களே, லிஸ்ட்டு அனுப்புனீங்களா?
லிஸ்ட்டெல்லாம் எதுவும் இல்லைப்பா, லிஸ்ட்டெல்லாம் இல்லை.
அந்த லிஸ்ட்டு கொடுங்க, நாங்கள் போயிடுறோம்.
ஹலோ, சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
உங்களுடைய பணியை நீங்கள் செம்மனே செய்யாதனால எல்லாருக்கும் இடையூறாக இருக்குது.
யார்? கண்ணியத்துலேருந்து எவ்வளோ வந்ததுன்னு சொல்லிட்டு நீங்கள் கேளுங்க.
எங்களுக்கு வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் தான் புதுசாக விளக்கம் கொடுக்காதீங்க. உங்களுடைய பணிகளை நீங்கள் ஒழுங்காக செய்யாததால் எங்களுக்கு எவ்வளோ பெரிய இடையூறு இருக்குல்ல.
என் பணி நான் செய்கிறேன்ப்பா. நான் செய்யலைன்னு நீங்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம்.
பாதிக்கப்பட்டவங்களை இன்னும் ஏங்க லிஸ்ட் எதுக்குங்க கொடுக்கல? குடிசை வீடே நீங்கள் வந்து பார்க்கல, நான் சொன்ன பிறகு தான் நீங்களே அப்படி ஒரு வீடு இருக்கான்னு கேட்குறீங்க. அப்புறம் எப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்க?
ஆமாம், நான் வந்து மூணு மாதம் ஆகுது தம்பி.
பெஞ்சல் புயலே முடிஞ்சு நாலு நாள் கழிச்சு தான் நீங்கள் சொல்கிறீங்க.
நீ நீ ஃபோன் பண்ணும்போது நான் இந்த வில்லேஜுக்கு வந்து மூணு மாதம் தான் ஆகுது.
ஆ ஆ நீங்கள் வீட்டை பார்த்தீங்களா பார்க்கலையா?
எந்த நீ இது மாதிரி ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னேன்.
என்னைக்கு பார்த்தீங்க? என்னைக்கு பார்த்தீங்க?
எந்த இடம், நான் எந்த ஏரியாப்பான்னு கேட்டேன்.
அப்படி ஒரு வீடே இல்லை.
தெரியலன்னும் போது எந்த ஏரியான்னு தான் கேட்பாங்க.
அப்படி ஒரு வில்லேஜ் அசிஸ்டண்ட்டை கேட்டால் அப்படி ஒரு வீடே இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க.
சரி, நான் நான் பார்த்தேன்றத உங்கள் மச்சான் பார்த்தாரு, அது தெரியுமா?
ஏங்க நீங்கள் புயலால் பாதிக்கப்பட்டு எத்தனை நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்க?
உங்களுடைய மச்சான் பார்த்தாரு.
லிஸ்ட்டு கொடுத்தீங்களா கொடுக்கலையா?
தம்பி சும்மா பேசணும்னு பேசிட்டு இருக்காத.
ஆ என்ன இப்போ உங்களை மிரட்டுறாங்க? ஏங்க உங்கள் பணியை நீங்கள் சரியாக செய்யுங்க. உங்களுடைய கோமாளித்தனமான உங்களுடைய செயலால் நீங்கள் மெத்தனமாக இருக்கிறதால பொதுமக்கள் பாதிக்கப்படுறோம் நாங்கள், புரியுதுங்களா?
என் பணி நான் செய்கிறேன்ப்பா. எங்கள் பணியை நாங்கள் ஒழுங்காக தான் செஞ்சுட்டு இருக்கோம். நாங்கள் மெத்தனமா இல்லை.
நீங்கள் உங்கள் வேலையை முதல் செய்யுங்க ஒழுங்கா.
நீங்கள் போங்க, நாங்கள் எங்கள் வேலை செய்கிறோம்ப்பா.
வேலைக்கு ஒழுங்காக வர்றதில்ல, பாதிக்கப்பட்டவங்களுக்கு லிஸ்ட்டு எழுதி கொடுக்கறதில்ல.
நாங்கள்
பாதிக்கப்பட்டவங்களுக்கு லிஸ்ட்டு எழுதி கொடுக்க உங்களுக்கு என்னங்க வேலை? உங்களுக்கு குடிசை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏங்க நீங்கள் அதெல்லாம் சொல்லக்கூடாது.
நீங்கள் ஆர்டிஐயில் போட்டு வாங்கிக்கிங்க போங்க.
லிஸ்ட்டு அனுப்புனீங்களா அனுப்பலையா? அதை முதல் கேள்விக்கு பதில் சொல்லணும்.
ஏப்பா அனுப்பினேன் அனுப்பினேன்னு சொல்லிட்டேன், பல முறை சொல்லியாச்சு.
அனுப்புறதில்ல, வேலைக்கு ஒழுங்காக வர்றதில்ல, பொதுமக்களை ஏமாத்துறது, இதே தான் உங்களுடைய பொழப்பா இருக்குது.
அப்படின்னு நீ நீ தான்ப்பா சொல்லினுங்கிற.
ஆ ஆ ஏங்க புயலால் பாதிக்கப்பட்டு குடிசை வீட்டில் இருக்கிறோம், வீடுக்கு விழுந்துட்டான், அப்படி ஒரு வீடு இருக்கா?
பப்ளிக் யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல, நீ ஒண்டி தான் சொல்லிட்டு இருக்க. வெளியூர்ல இருந்து நெடிமொழினூர்ல இருந்து உனக்கு என்ன கண்ணியத்துல வேலை?
என்னது அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது.
நெடிமொழினூர்ல இருந்து உனக்கு என்ன கண்ணியத்துல வேலை?
நெடிமொன் என்னது?
இந்த ஊர் பப்ளிக் சொல்றாங்களா நான் வரேன் வரலன்னு?
ஏங்க நான் ஒரு பத்திரிக்கைக்காரங்க, என்னென்ன நீங்கள் கேள்வி கேட்குறது? அங்கீகரிக்கப்பட்ட பத்திரிகையிலேருந்து நான் வரேன், நீங்கள் இன்னும் என்னென்ன வரக்கூடாதுன்றீங்க. நெடிமொழனூர்னா நெடிமொழனூர் தான் கேள்வி கேட்கணுமா? தழுதாளியில் கேள்வி கேட்கக்கூடாது, கண்ணியத்தில் கேள்வி கேட்கக்கூடாதா? என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க நீங்கள்?
தம்பி நீ அதாவது சண்டை போடணும்னு போட்டு இருக்கிற, நீ விதண்டவாதம் பண்ணணும்னு பேசிட்டு இருக்க.
இதெல்லாம் உங்கள் அதிகாரிங்கிட்ட போய் சொல்லுங்க. ஏங்க என்ன கேள்வி கேட்கக்கூடாது சொல்றது நீங்கள் யாரு? என்ன கேள்வி கேட்கக்கூடாது சொல்றது நீங்கள் யாரு?
நீங்க விதண்டவாதம் பண்ணணும்னு பேசிட்டு இருக்கீங்க.
நீங்கள் என்ன கேள்வி கேட்கக்கூடாது சொ பப்ளிக்கு என்ன கேள்வி கேட்கக்கூடாது சொல்றது நீங்கள் யாரு முதல்ல சொல்லுங்க. நெடிமோனூர்ல இருக்கிறவங்க இந்த ஊரில் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு யாரா ரைட்ஸ் இருக்குங்களா?
சரி சரி, அது அதை விடுங்க. அது பார்த்தாச்சு, லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க.
ஆ
நீங்கள் தாசில்தார்.
பார்த்துக்கிறேன் நான், வைங்க.